Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நான் ஊருக்கு போகிறேன். அதான் ஸ்டேஷன், எங்கள் ஊர் ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கேன். எங்கே போகிறேன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு நானும் கொழுந்தனார் ஒய்ஃபு பசங்கள்லாம் போகிறோம். ஸோ அதனால் காலையிலேயே கிளம்பி ரெடியாக ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. 7:45க்கெலாம் ட்ரெயின் மார்னிங். ஸோ கடகடன்னு பசங்களை எழுப்பிவிட்டு கிளப்பிவிட்டு வந்துட்டோம். இது வந்து திருச்சி ட்ரெயின். ஒரு வழியாக ட்ரெயின் ஏறியாச்சு, ஏறி போய்கிட்டுருக்கோம். தஞ்சாவூர் ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து வீட்டுக்கு போகணும். குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லா, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே சூப்பர்வாக சில்லுன்னு welcome drinks மச்சி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவுமே ஃபேவரேட்டான ரோஸ் மில்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஐஸ் போட்டு சில்லுன்னு. மேடம் வந்து அண்ணாந்து டிவி பார்த்துட்ருக்காங்க, டிவி ஓடிட்டுருக்கு. ஸோ ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. வந்தோடனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற டைம், மார்னிங்கே வந்துட்டோமா. ஸோ மார்னிங் வந்து சூப்பராக பரோட்டா, சால்னா, அப்புறம் ஏதோ கொண்டக்கடலையில் ஏதோ பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஹெவியாக சாப்பிட்டோம், நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம். மச்சி வீட்டுக்கெலாம் போனால் இப்படி தான் ஹெவியாக ஃபுல்லாக கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் சாப்பிட வச்சுருவாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கணுமேனு அப்படியே மாடிக்கு போய் பசங்களை, என் குட்டி விளையாடிட்டு இருக்கா சைக்கிள் ஓட்டிகிட்டு, அது நாத்தனார் பையன், குட்டி பையன். ஸோ ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு போனேன். மேடம் வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு முழிச்சிட்டு அவங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ட்ரம்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஜாலியாகிட்டாங்க. வச்சு தட்டு தட்டுன்னு தட்டிகிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. என் பொண்ணு தனியாக விளையாடிட்டு இருந்தா. என் பெரிய பொண்ணு பொம்மையை பார்த்தோன்னா ரொம்ப குஷி ஆகிட்டா. பொம்மையை வச்சு அதோடு விளையாடிக்கிட்டு இருந்தா சோஃபாவில். அப்படியே அங்கே பிக்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன், அழகாக இருந்துச்சு. இந்த பொம்மை பாவம் அவன் கையில் மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுது. என் பொண்ணு அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அப்போது வந்து என் பொண்ணுக்கு வந்து 5 months தான். ஸோ அதனால ரொம்ப அமைதியாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் என்ன, அடுத்தது லஞ்சு தான். லஞ்ச் வந்து அதுவும் ஹெவி சாப்பாடு தாங்க. பிரியாணி போட்டிருந்தாங்க. பிரியாணி, தயிர் பச்சடி, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, எக்கு, அதுவும் ஹெவியாக சாப்பிட்டாச்சு. எப்பயுமே அதிகமாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, தெரியாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அதிகமாக சாப்பிட்டா அது ரொம்ப ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு மச்சி வீட்டில் இருந்த வரைக்கும். ஃபுல்லாக லோடு ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியாக திணறிக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
எங்கள் மச்சியும் விடாது சாப்பிட்லன்னா. ஸோ அவங்களுக்காக எக்ஸ்ட்ரா வச்சு வச்சு சாப்பிட்டோம். சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டே அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்புற மூமெண்ட் தான் இது. பொண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன். அது அப்போது அன்னைக்கு வந்து ஃபுல் டே என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ எதுவும் எடுக்க முடியல, பிஸியாக இருந்தேன். அன்னைக்கு வந்து லன்ச் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனோம். ஃபிஷ் ஃப்ரை, மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் தான் கிளம்புனோம், மதியானத்துக்கு மேலே. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கொல்லையில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அவங்க வீட்டில் மாதுளை குட்டியாக காய்ச்சிருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்போ அழகாக இருக்குது. ஸோ இப்படியே இங்கே நாள் போயிடுச்சுங்க. அப்படியே வேடிக்கை பார்த்தே நாள் போயிடுச்சு. வேடிக்கை பார்த்தோம், நல்லா சாப்பிட்டோம். 2 நாள் கடந்து போச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பாய் சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அப்படியே ஆட்டோவில் ஏறி பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறியாச்சு. தஞ்சாவூர், இது தான் தஞ்சாவூர், பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான், நாங்கள் நல்லபடியாக வீடு போய் சேர்ந்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா.